மதுரை கமிஷனர் ராஜினாமா. அன்று ஐயப்பன், இன்று முருகன். திமுகவிற்கு இறங்கியது பெரும் ஆப்பு. கேரள ஐயப்பன் கோவிலுக்குள் பெண்களை அனுமதிக்க வேண்டும் என நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை அன்றைய தினமே செயல்படுத்தியது கேரள கம்யூனிஸ்ட் அரசு. ஆனால் அப்போது பணியில் இருந்த பல போலீஸ் அதிகாரிகள் நாங்கள் இந்த செயலை செய்ய மாட்டோம் என விடுப்பில் சென்றனர். இதன் பின்பு நடந்த விஷயம் உலகம் அறியும். ஆனால் அதே போன்று திருப்பரங்குன்றம் விஷயத்தில் முருக பக்தர்களுக்கு ஆதரவாக தீபம் ஏற்றும் வழக்கில் தீர்ப்பு வந்தது. ஆனால் 3 முறை சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தும் அதனை தமிழக அரசு நிறைவேற்றாமல் தடுத்திருக்கிறது. சட்டத்தை மதிக்காமல் மாநில அரசும் தமிழக காவல்துறையும் நடந்திருப்பது இந்தியா முழுவதும் நீதித்துறையினர் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை உண்டாக்கியிருக்கிறது. இதுகுறித்து மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் கூறியதாவது: திருப்பரங்குன்றம் தொடர்பாக நீதிமன்றத்தில் அரசின் மேல்முறையீடு தள்ளுபடியாகிவிட்டது. அதன் பின்னரும் இரவு 8:30 மணி வரை நீதிமன்றம் உத்தரவை போலீசார் மதிக்கவில்லை. மாலை 4:30 மணிக்கு நீதிமன்றம் அளித்த மற்றொரு உத்தரவையும் மதிக்கவில்லை. இரண்டாவது நாளாக தீபம் ஏற்ற வேண்டும் என்ற நீதிமன்ற உத்தரவை திட்டமிட்டே தமிழக அரசு மறுத்திருக்கிறது. இது இந்துக்களின் வழிபாட்டு உரிமையை தடுக்கும் நோக்குடன் தமிழக அரசு நீதிமன்ற உத்தரவை கொஞ்சமும் மதிக்கவில்லை. நீதிமன்றம்தான் தமிழகத்தின் உயர்ந்தபட்ச அமைப்பு. அடுத்து டெல்லிதான். நீதிமன்ற உத்தரவை குறிப்பாக மதுரை போலீசார் மதிக்கவில்லை. 144 தடை அமலில் இருப்பதாக கூறுகின்றனர். ஆனால் திருப்பரங்குன்றத்தில் இயல்பான நிலையே உள்ளது, எந்த பிரச்சனையும் இல்லை. அசாதாரணமான ஒரு சூழலை உருவாக்கி சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தும் வகையில் இவ்விவகாரத்தில் போலீசார் செயல்படுகின்றனர். திருப்பரங்குன்றத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை அரசே உருவாக்குகிறது. நாங்கள் நீதிமன்றத்தையே நம்பியிருக்கிறோம். போலீஸ் கமிஷனரோடு தீபம் ஏற்ற செல்ல வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் 100 மீட்டர் தொலைவில் தான் கமிஷனர் இருக்கிறார். நாங்கள் வந்து 1.5 மணி நேரம் ஆன பின்பும் கமிஷனர் வரவில்லை. இது தவறான ஒரு முன்னுதாரணம். மற்ற மாநிலங்களிலும் இதே நிலையை பின்பற்றினால் நீதித்துறை என்பதே கேள்விக்குறியாகும். இவ்வாறாக அவர் கூறினார். உயர்நீதிமன்றம் மூன்றாவது முறையாக உத்தரவிட்டும் தீபம் ஏற்றாமல் அனைவரும் இரவு 9 மணி அளவில் ஏமாற்றத்துடன் கலைந்து சென்றனர். இந்த நிலையில் கமிஷனர் loganathan நீதிமன்ற உத்தரவை மதிக்காமல் 3 முறை செயல்பட்டது காவல்துறை வரலாற்றில் பெரும் கரும்புள்ளியாக மாறியிருக்கிறது. இந்த விஷயம் நீதித்துறை சம்பந்தப்பட்டது என்பதால் பலரும் இந்த நிகழ்வை பெரும் வரலாற்று பிழையாக பார்க்கிறார்கள். மேலும் இது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயம் என்பதாலும் இந்த விஷயத்தில் loganathan மீது பலரும் தங்கள் விமர்சனங்களை வைக்கிறார்கள்.
ஆனால் போலீசார் தரப்பில் எங்களை மேலிடம் அழுத்தம் கொடுக்கிறது, நாங்கள் என்ன செய்வது என வேதனை தெரிவிக்கின்றனர். இந்த சூழலில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் மதுரை போலீஸ் கமிஷனர் சஸ்பெண்ட் செய்யப்படலாம் எனவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் தன் மீது விழுந்த களங்கத்தை போக்க மதுரை போலீஸ் கமிஷனர் தனது பதவியை ராஜினாமா செய்யும் முடிவில் இருக்கலாம் என அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் கூறுகின்றன. நீதித்துறை உத்தரவை மதிக்காமலும் காவல்துறைக்கு அழுத்தம் கொடுக்காமலும் அப்படி முருகபக்தர்கள் சாபத்தை வாங்கி என்ன சாதிக்க போகிறது முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு என வேதனை தெரிவிக்கின்றனர் திருப்பரங்குன்றம் மக்கள்.